ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கிறது அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் மொபைல் தேடி சுட சுட நமது புதிய rasi palangal வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம rasi palangalai மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டே இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமேல் ஆதரவு புதிதாக தரப்போகக்கூடிய உங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் ஏழாம் நாள். இன்னைக்கு வளர்பிறை ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நம்ம சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பதாம் இடத்துல சூரியன், புதன், ராகு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம சிம்மராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான வகையில சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாங்க. அசைய சொத்துக்கள், வீடு, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அல்லது உங்க பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்னைக்கு தீர்ந்து சொத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பாகப்பிரிவினை நடந்தால் இன்னைக்கு உங்களுக்கு சொத்துக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேருங்க. சொத்து பிரச்சனை தீரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். எதிர்பாராத வகையில தன லாபம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால உங்க வீடு தேடி நல்ல தன லாபம் வந்து சேரும். மகிழ்ச்சியில் அதிகரிக்கீங்க. தொழிலில் புதிய புதிய பிளான் நீங்க உருவாக்கி அதன் மூலமாக உங்களது லாபத்தை வந்து நீங்க பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறதுனால செல்வ செழிப்பான ஒரு நாள் இன்றைய தினம், லாபகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் மிகப்பெரிய சில விஐபிகளுடைய அந்தஸ்து மிக்க சில நபருடைய ஒத்துழைப்பு மற்றும் நட்புறவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல வளத்தை கொண்டு வந்து தரும். உங்களுக்கான புகழை கொண்டு வந்து தருவதற்கான வாய்ப்புகளும் அது உருவாக்கி தருங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதார நிலை கண்டிப்பாக உயருங்க. பண வரவுகள் வந்து சேரும். தன லாபம் அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்க கடன்களை நீங்க ஓரளவு குறைச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. அதனால நிம்மதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம் பண்றதை தவிர்க்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைதுங்க.
மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மற்றவங்க கூட பழகும்போது சுமூகமாக பழகுறது நல்லதுங்க. சண்டை சச்சரவுகளை அவாய்ட் பண்ணுங்க. உங்க குடும்ப வாழ்க்கை மட்டும் இல்ல, இல்லற வாழ்க்கை, உங்க நண்பர்கள் மத்தியில, உங்க உறவினர்கள் மத்தியில எல்லாரும் கூடயும் இன்னைக்கு நீங்க தேவையில்லாத பேச்சுக்களை பேசி வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். மேலும் இன்றைய தினம் நீங்கள் வந்து நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு கண்களுடன் சுமூகமாக பழக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், நீதிமன்ற வழக்குகள் எல்லாத்துலேயுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல முக்கியமான திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்ல பெனிஃபிட்டை பெறுவதற்கு நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போவது ரொம்ப அவசியம். இன்னைக்கு சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. எந்த டைம்ல சாப்பிடணுமோ கரெக்டாக அந்த டைம்ல நீங்க சாப்பிட்ருங்க. நல்லா பசிக்க வச்சு நீங்க சாப்பிடுங்க. கொஞ்சம் நீங்க வந்து உடம்பு மந்தத்தன்மையா சாப்பிட வேண்டாம். கொஞ்சம் ஓரளவு சுறுசுறுப்பாக நீங்கள் வந்து பசிக்குது அப்படின்னா நீங்க அந்த நேரத்தில் சாப்பிட்றது நல்லதுங்க. நேரம் தவறி சாப்பிடக்கூடாது. வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முதலீடு செய்வதன் மூலமாக நீங்கள் வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை பெற முடியுங்க. மேலும் வர்த்தகத்திற்காக ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கணும்னாலும் நீங்க தாராளமாக அதுக்குண்டான டீப்பான ஆலோசனைகளை உங்களுக்கு பழக்கமான நல்ல நெருங்கிய அனுபவம் வாய்ந்த நபர்களை எல்லாம் நீங்க கான்டாக்ட் பண்ணலாங்க. அவருடன் வந்து முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நடத்தி உங்களுக்கான தொழில் முன்னேற்றத்துக்கான நல்ல ஒரு முதலீடுகள் குறித்த விஷயங்களை தேவையான ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அந்த மாதிரி நல்ல வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். மற்றவங்க கூட நீங்க பழகுறது சுமூகமாக இருந்தால் தாங்க அது முடியுங்கிறத நீங்க மனசுல வச்சு செயல்படுங்க. இன்னைக்கு இதுதான் என் விதி அப்படின்னு சொல்லிட்டு விதியை நம்பி நீங்க விதியை சார்ந்து இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் உங்களது முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்க காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க காதலருடன் இனிமையான சில சர்ப்ரைஸை வந்து நீங்க பெற முடியும். நல்ல தகவல், சர்ப்ரைஸான நல்ல தகவல் வந்து சேர்ந்து இன்றைய தினம் உங்களது ரொமான்ஸ் உணர்வுகளை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க நீங்க முயற்சிகளை மேற்கொண்டே ஆக வேண்டும். உடற்பயிற்சி செய்யலாம். இன்றைய தினம் உங்களது உடல் எடையை கட்டுப்படுத்துவதற்கு டயட் போன்றவற்றை நீங்க கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அற்புதமான ஒரு நாள். உங்க ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா அதிர்ஷ்ட தேவதை அப்படின்றவங்க ஒரு சோம்பேறி, அவர்கள் வந்து தானாக வரமாட்டாங்க. நீங்க முயற்சி செய்யவே ஆக வேண்டுங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு சந்தோஷம் வந்து சேரும். இந்த தினம் பழைய பாக்கிகள் வசூலாகுங்க. ரொம்ப நாளா வரக்கடனா இருக்கக்கூடிய பழைய பாக்கிகளை இப்போது நீங்க முயற்சி செய்தீங்கன்னா வசூல் செய்து கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளும் நீங்க தாராளமாக எடுங்கள். அதற்கும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை வந்து சேருங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. கலகலப்பாக நல்ல பார்ட்டி நீங்க என்ஜாய் பண்ணக்கூடிய வகையில, இந்த சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வகையில இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையும். இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. மாணவர்களுக்கு புதிய ஐடியாக்கள் நிறைய உருவாகும். ஏதாவது செமினார்கள், சொற்பொழிவுகள் நடக்குது அப்படின்னா அதில் நீங்க கலந்துக்கலாம். அதன் மூலமாக மாணவர்களுடைய அறிவு பெருகக்கூடிய வாய்ப்புகளும் நல்ல புதிய யோசனைகள் உருவாக்கக்கூடிய யோகமும் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு என்ன மரியாதை வேண்டுமோ அது எல்லாமே அலுவலக பணியில கிடைக்குங்க. அலுவலக பணியில் மட்டுமில்ல, நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலும் நீங்க டைம்லி ஹெல்ப்னு சொல்லுவாங்களே, அந்த தகுந்த நேரத்தில் உதவி செய்யக்கூடிய அந்த தன்மையின் காரணமாக நீங்கள் அதிகமான மதிப்பு மரியாதையை உருவாக்கி கொள்ள முடியும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த உதவிகளை மற்றவங்களுக்கு நீங்க செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மாலை பொழுதை வந்து நீங்க இன்பமாக கழிப்பதற்காக உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆனா அந்த மாதிரி நேரத்துல தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் வேண்டாங்க, வாக்குவாதங்கள் வேண்டாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஆரஞ்சு கலர் லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை டிரான்சாக்ஷன் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. பணம் சம்பந்தமான எந்த விதமான பரிவர்த்தனையாக இருந்தாலும் கூடுதல் கவனம் செலுத்தி சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை கூட தேவையில்லாத அரட்டைகள் மற்றும் தேவையில்லாத சண்டை ஈற்றக்கூடிய வகையில் வாக்குவாதங்களை இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் நல்ல டேர்னிங் பாயிண்ட் மிகுந்த நாளுங்க. இன்றைய தினம் அனுசரித்து போங்க. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட, நெருங்கிய நண்பர்கள் கூட மட்டும் இல்லாமல் உங்க உறவினர்கள் கூட, குடும்ப உறுப்பினர்கள் கூட நீங்க கொஞ்சம் ஸ்மூத்தாக அனுசரித்து போறது நல்லதுங்க. கனிவா அன்பா பேசுங்க. சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் நீங்க நேரம் தவறி சாப்பிடாம இருக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொண்டால் இன்றைய தினம் இன்னும் அழகாக மாறுங்க. வியாபாரத்துல புதிய முதலீடுகள் செய்யலாம். ஆனா தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு முதலீடுகள் செய்து நல்ல லாபத்தை ஈட்டிக் கொள்ளுங்கள். அனுசரித்து போக வேண்டியது உங்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் மிக மிக சுமூகமான நல்ல ஒரு அற்புதமான ஒரு உணர்வை இன்றைய தினம் கண்டிப்பாக பெறுவதற்கு மற்றவங்களை கூட நீங்க ஸ்மூத்தாக நடந்துக்கிறீங்க. கடுஞ்சொற்களை பேசாம அன்போட பரிவோட நடந்துக்கங்க. அது உங்களுக்கு பல மடங்கு திரும்பி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான உறவை ஏற்படுத்தி தருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் முதலீடுகள் செய்யலாம். அதற்கான ஆலோசனைகளை கண்டிப்பாக கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணத்தை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். கனிவா அன்பா நடந்துக்கங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.